வணக்கம். முருகன் பாடல். அன்பனுக்கு அன்பனான ஐயனே சண்முகா, ஆறு படை வீடுடைய ஆண்டவா சண்முகா, சண்முகா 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 சண்முகா. பால் தருவோம் பழம் தருவோம் ஓடிவா சண்முகா, பாடிடுவோம் பஜனை செய்வோம் பாங்குடங்கா சண்முகா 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 சண்முகா. கால் பிடித்தோம் காத்தருள வா வா சண்முகா, வேல்முருகா மால்மருகா சரவண பவ சண்முகா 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 சண்முகா. பாடி வரும் எங்கள் முன்னே தோன்றிடுவா சண்முகா, பரமசிவன் பாலகனே பாங்குடங்கா சண்முகா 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 சண்முகா. ஆறுமுக மால்மருகா கலியுக குக சண்முகா, அல்லும் பகலும் உந்தனை சிந்தித்தோம் சண்முகா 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 சண்முகா. ஓடும் மனம் உந்தனையே நாடச் செய்வாய் சண்முகா, ஓடும் மனம் உந்தனையே நாடச் செய்வாய் சண்முகா. ஆனந்தனை சண்முகா ஆதரிப்பாய் சண்முகா, ஆனந்தனை சண்முகா ஆதரிப்பாய் சண்முகா. நன்றி.